நிதி ஆயோக் இருக்கு இல்லையா, அவங்க இந்தியாவிலுடைய ஒவ்வொரு மாநிலங்களும் ஒவ்வொரு துறையில எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி பாயிண்ட்டுகள் மற்றும் ரேங்க்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. தமிழகத்துல இப்போ திராவிட மாடல் ஆட்சி நடக்குது. சோ தமிழகத்தை பற்றி சொல்லணுமா என்ன? கண்டிப்பா எல்லாத்துலயுமே நம்மளுடைய மாநிலமானது நம்பர் ஒன்னா தான் இருந்திருக்கும். ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி நடக்குது இல்ல. வாங்க, எந்தெந்த துறையில நம்முடைய திராவிட மாடல் அரசானது பின்னி பெடல் எடுத்திருக்காங்க, எந்தெந்த துறையில நம்பர் ஒன் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டேட்டாவோட பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிதி ஆயோக் இருக்கு இல்லையா, இவங்க ஒவ்வொரு மாநிலத்தோட வளர்ச்சியை சில துறைகளை வச்சு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வறுமை நிலை, கல்வி நிலை, பாதுகாப்புல, பெண்களுடைய பாதுகாப்புல, குழந்தைகளோட பாதுகாப்புல, பெண் குழந்தைகள் பாதுகாப்புல, பொருளாதார வளர்ச்சியில, தனிநபர் வருமானத்துல, இந்த சட்ட ஒழுங்குல சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க நல்லா அலசி ஆராய்ஞ்சி இந்த மாநிலம் எப்படி செயல்படுது, எது மாதிரியான விஷயங்களை அவங்க செய்யறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவங்க பாயிண்ட்டுகள்லாம் கொடுப்பாங்க. அண்ட் ஆல்சோ அந்த ரேங்கிங்கும் கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழகம் எப்ப ஏற்பட்ட நிலையில இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியானது வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய தமிழகத்துல தேனாரும் பாலாறும் தான் ஓடுது. சோ கண்டிப்பா நம்முடைய மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்க சொல்ற டேட்டாவை நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். சன் நியூஸ் அந்த டேட்டாவை போட்டிருக்காங்க. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவுசெய்து பாருங்க. இந்தியாவுக்கே முன்னோடி தமிழ்நாடு. பாத்தீங்களா? இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டி நாம தான், நம்முடைய தமிழ்நாடு தான். இந்தியாவுக்கே முன்னோடி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நடக்கிற இந்த தமிழ்நாடு தான். சரி, மேற்கொண்டு பாருங்க. இந்தியாவுக்கே முன்னோடி தமிழ்நாடு, இலக்கு தமிழ்நாடு எந்த நிலையில இருக்கு, தேசிய சராசரி நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. வறுமை ஒழிப்புல நம்ம தமிழ்நாட்டுக்கு தொண்ணூத்தி ரெண்டு பாயிண்ட், தேசிய சராசரியில பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு, பட்டினி இல்லாமையில எழுபத்தி ரெண்டு, இதுவே இந்தியாவிற்கு ஐம்பத்தி ரெண்டு, சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வுக்கு எழுபத்தி ஏழு, ஓகேங்களா, தேசிய சராசரியில வரும்பொழுது எழுபத்தி ஏழு, தரமான கல்வியில நம்முடைய தமிழகமானது எழுபத்தி ஆறு, இதுவே தேசிய சராசரியில பாத்தீங்கன்னா அறுபத்தி ஒண்ணு தான். பாலின சமத்துவம்ல ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, தேசிய சராசரியில நாற்பத்தி ஒன்பது, சுத்தமான நீர் தூய்மையில பாத்தீங்கன்னா தொண்ணூறு, தொண்ணூறு, தேசிய சராசரியில வெறும் எண்பத்தி ஒன்பது தான். மலிவான ஆற்றல் இதுல பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழகம் நூறு, நூறு பாயிண்ட், இதுவே தேசிய சராசரியில வெறும் தொண்ணூத்தாறு தான். நல்ல வேலை பொருளாதார வளர்ச்சியில நம்முடைய தமிழகம் எண்பத்தோரு பாயிண்ட், அதுவே தேசிய சராசரியில வெறும் அறுபத்தி எட்டு தான். தொழில் கற்பனை திறன் உட்கட்டமைப்புல அறுபத்தி ஏழு பாயிண்ட், தமிழகம் அறுபத்தி ஏழு பாயிண்ட், தேசிய சராசரியில வெறும் அறுபத்தொன்னு தான். சம வாய்ப்பின்மை கலைதல் அதெல்லாம் பாத்தீங்கன்னா எழுபத்தி ஆறு பாயிண்ட், இதே தேசிய சராசரியில வெறும் அறுபத்தஞ்சு தான். நிலையான வளர்ச்சி அடைந்த நகரம் சமூகம் இதுல பாத்தீங்கன்னா எண்பத்தோரு பாயிண்ட், நம்முடைய தமிழ்நாட்டிற்கு எண்பத்தி ஒரு பாயிண்ட், இதுவே தேசிய சராசரியில வெறும் எண்பத்தி மூணு தான். அதாவது ரெண்டு பாயிண்ட் மட்டும் தான் எக்ஸ்ட்ராவா அவங்க இருக்காங்க.
பொறுப்பு மிக்க நுகர்வோர் உற்பத்தி, இதுல பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு பாயிண்ட் தமிழ்நாட்டிற்கு. தேசிய சராசரியில அதே தான் எழுபத்தி எட்டு பாயிண்ட் தான். காலநிலை சார்ந்த நடவடிக்கை, இதுல பாத்தீங்கன்னா தமிழகம் எண்பத்தி ஓரு பாயிண்ட்டுகள், தேசிய சராசரியில அறுபத்தி ஏழு. நீருக்கு அடியிலான வாழ்வியல்ல பாத்தீங்கன்னா தமிழகம் அறுபத்தி ஒண்ணு, அறுபத்தி ஒரு பாயிண்ட், தேசிய சராசரியில not applicable, ஓகேங்களா, அதெல்லாம் அங்க கிடையாது. நிலத்திலான வாழ்வியல்ல எழுபத்தி ரெண்டு பாயிண்ட் நம்முடைய தமிழகத்திற்கு, தேசிய சராசரியில வெறும் எழுபத்தஞ்சு தான், ஒரு மூணு பாயிண்ட் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவா அவங்க இருக்காங்க. அமைதி, நீதி, வலுவான அமைப்புகள், இதுல நம்முடைய தமிழகம் எழுபத்தி எட்டு பாயிண்ட்டுகள், ஆனா தேசிய சராசரியில வெறும் எழுபத்தி நாலு மட்டும்தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா நூத்துக்கு, ஓகேங்களா, நூத்துக்கு எழுபத்தி எட்டு, எழுபத்தி ரெண்டு இத மாதிரி தான் இவங்க இந்த மாதிரியான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய சங்கிகள் இந்த செய்தியோட கமெண்ட்ஸ்ல வந்து இதெல்லாம் போய் பச்சையா புழுகுறாங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாமே ஃபேக் டேட்டா, இது இல்லாத விஷயத்தை தான் இவங்க சொல்றாங்க, அவங்க சொன்ன விஷயத்த எங்க சொல்ல சொல்லுங்க பாப்போம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சங்கிகள் என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. இந்த சங்கிகளுக்கெல்லாம் பொறாமங்க. இந்த இந்தியாவிற்கே வழிகாட்டியாக முன்னோடியாக நம்முடைய திராவிட மாடல் அரசு நடக்கக்கூடிய இந்த தமிழகம் இருக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கெல்லாம் பொறாம இருந்தாலும் இந்த சங்கிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமா இல்லையா? நிறைய சங்கிகள் அண்ணாமலை அவர்களுடைய பதிவை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. சோ அண்ணாமலை அவர்கள் இது குறித்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த பதிவே கொண்டு வந்திருக்கேன், சைட்ல போற தயவுசெய்து பாருங்க. நிதி ஆயோக் வெளியிட்டுள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட பல துறைகளில் பின்தங்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. பல துறைகளில் பின்தங்கி இருக்கிறாங்களா? அது மாதிரிலாம் இந்த சன் நியூஸ்ல போடவே இல்லையே. குறிப்பாக ஆண் பெண் சமத்துவ குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், சுத்தமான குடிநீர் மற்றும் சுகாதார குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும், நிலையான நகரங்கள் மற்றும் சமூக குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், பொறுப்பான நுகர்வு மற்றும் உற்பத்தி குறியீட்டில் பத்தாவது இடத்திலும், நிலத்தில் வாழ்க்கை குறியீட்டில் பதினைந்தாவது இடத்திலும், அமைதி, நீதி மற்றும் வலிமையான நிறுவன குறியீட்டில் ஒன்பதாவது இடத்திலும் என பல குறியீடுகளில் தமிழகம் பிற மாநிலங்களை விட மிகுந்த பின்னடைவு சந்தித்துள்ளது. என்னங்க இவர் இப்படி சொல்றாரு? குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்கள் ஆகியோருக்கு எதிரான வன்முறை கடந்த மூன்று ஆண்டுகள் தமிழகத்தில் மிகவும் அதிகரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் காணாமல் போவதும் சுமார் பதினோரு சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் சாலை விபத்துகளால் ஏற்படும் மரணங்களும் தற்கொலைகளும் கடந்த மூன்று ஆண்டுகளில் மிகவும் அதிகரித்திருப்பதும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தவிர உற்பத்தி துறைகளில் வேலை வாய்ப்புகள் குறைந்திருப்பதும் புதிய கண்டுபிடிப்பு திறன் முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஒன்று சதவீதத்திலிருந்து பாதிக்கு மேல், அதாவது பதினைஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது சதவீதமாக குறைந்திருப்பதும் மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது.
இவை தவிர உயர்கல்வி மொத்த சேர்க்கை விகிதம் குறைந்திருப்பதும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு மொழி திறன் மற்றும் கணித பாடத்திறன் குறைந்திருப்பதும் மிகுந்த கவலைக்குரியது. முடியல, இன்னும் சொல்லுகிறாரு. பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருப்பது தமிழகத்தில் சமூக நீதிக்கு எதிரான போக்கு நிலவுவதை காட்டுகிறது. மேலும் பெண்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை மற்றும் சாலை விபத்துகள் அதிகரித்திருப்பதற்கு தமிழகம் முழுவதும் நடக்கும் கட்டுப்பாடற்ற மது விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையே அடிப்படை காரணமாக இருப்பதை மிக எளிதாக உணர முடிகிறது. திமுக அரசின் நிர்வாக குளறுபடிகளாகவும் குறைபாடுகளாகவும் தமிழக பாஜக இதுவரை தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டிய பல விஷயங்களை நிதி ஆயோக் அறிக்கை பிரதிபலித்துள்ளது. வழக்கம் போல் திசை திருப்பும் முயற்சிகளில் ஈடுபடாமல் மாநில நலனை மனதில் கொண்டு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு திமுக அரசை வலியுறுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. வெறும் சொன்னது மட்டும் இல்லாம அந்த டேட்டா, அவங்க வெளியிட்ட அந்த டேட்டாவையும் அண்ணாமலை அவர்கள் அட்டாச் பண்ணியிருக்காரு. இல்ல நிறைய விஷயங்கள் இருக்கும், ஆனா நான் உங்களுக்கு முக்கியமான விஷயத்தை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இதை கொஞ்சம் பாருங்க. மைக்ரோ இண்டிகேட்டர்ஸ் தமிழ்நாடு, ஓகேங்களா? என்னென்ன இண்டிகேட் பண்றாங்கன்னா, இந்த தற்கொலை எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் பதினேழு புள்ளி எட்டா தான் தமிழகம் இருந்தது. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு புள்ளி ஒன்பதா உயர்ந்திருக்கு. Death rate due to road ஆக்சிடென்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எட்டு எட்டா இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு அந்த காலகட்டத்துல. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்து பாயிண்ட் அதிகமாயிருக்கு, இருபத்தி மூணு புள்ளி மூன்று ஒன்றா இருக்கு. Class eighth student achieving minimum proficiency இதுல பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்னு புள்ளி மூணா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும். அந்த காலகட்டத்துல செவன்டி ஒன் பாயிண்ட் த்ரீயா இருந்திருக்கு. பட் இப்போ சிக்ஸ்டி செவனா தான் இருக்கு. ஜெனரல் இன் ஹை எஜுகேஷன்ல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதா இருந்திருக்கு. பட் இப்போ நாற்பத்தி ஏழா தான் இருக்கு. Manufacturing employment as a percentage of total எம்ப்ளாய்மெண்ட்ல eighteen point seventy ஃபோரா அப்போ இருந்திருக்கு, எயிட்டீன் பாயிண்ட் செவன் ஃபோரா அப்போ இருந்திருக்கு. இப்போ இப்போ பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் செவன் செவனா தான் மட்டும்தான் இருக்கு. Innovation score as per India innovation இண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் பாயிண்ட் நைன் ஒன்னா இருந்திருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல, அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்திருக்கு. பட் இப்போ பாத்தீங்கன்னா வெறும் பிப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் நைனா மட்டும்தான் இருக்கு. அடுத்து கிரைம்ஸ் அகெயின்ஸ்ட் எஸ்சிஸ்ல பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் நைனா இருந்திருக்கு அந்த காலகட்டத்துல. பட் இப்போ டுவெல் பாயிண்ட் டூவா இருக்கு. அடுத்து கிரைம்ஸ் அகெயின்ஸ்ட் எஸ்டிஸ்ல பாத்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் நைனா இருந்திருக்கு. பட் இப்போ எயிட் பாயிண்ட் ஃபோரா அதிகமாயிருக்கு. நெக்ஸ்ட் காக்னைசபிள் கிரைம்ஸ் அகெயின்ஸ்ட் சில்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவா இருந்திருக்கு அப்போ. பட் இப்போ தேர்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட்டா அதிகமாயிருக்கு.
கிரைம் ரேட் அதிகமாயிருக்கு. மிஸ்ஸிங் சில்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ பாயிண்ட் த்ரீ செவனா இருந்திருக்கு, பட் இப்போ தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் நைன் த்ரீயா ஆகியிருக்கு, உயர்ந்திருக்கு. அதாவது இந்த குற்ற நடவடிக்கைகள் எல்லாமே அதிகமாயிருக்கு. இதை தான் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. நாம இதுக்கு முன்னாடி அந்த சன் நியூஸ் வெளியிட்ட அந்த செய்தியை பார்த்தோம் இல்லையா, அதுவும் உண்மைதான். அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய விஷயமும் உண்மைதான். அவங்க இந்த சன் நியூஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளவரா என்ன பண்ணிருக்காங்க, இந்த தேசிய சராசரி அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. எந்த இடத்துல இருக்கு தமிழகம், இந்த துறையில எந்த இடத்துல இருக்கு, எந்த ரேங்கிங்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லாம தேசிய சராசரி அதுல போயிட்டாங்க. இந்தியாவிற்கே முன்னோடி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி அப்படி கொண்டு போயிட்டாங்க. மக்கள் என்ன நடக்குது, அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறதே புரிஞ்சிக்க முடியாது. அத மாதிரி இந்த செய்தியை இவங்க போட்டிருக்காங்க. அதாவது அவங்க டேட்டாவெல்லாம் எதுவும் மாத்தல, இருக்கிற டேட்டா தான். ஆனா சொன்ன விதம் இருக்கு இல்லையா, அது வேற மாதிரி சொல்லி ஒட்டுமொத்தமா மக்களை குழப்பிட்டாங்க. உண்மையாலே நிறைய பேரை குழப்பிட்டாங்க. சரி, நாம கொஞ்சம் சீரியஸா பேசலாம். முரசொலி, கலைஞர் செய்திகள், அப்புறம் சன் செய்திகள், இவங்க இத மாதிரி இந்த செய்தியை வெளியிட்டாங்கன்னா அதுல ஒரு காரணம் இருக்கு, ஒரு அரசியல் காரணம் இருக்கு. அவங்க திமுக சார்பா இருக்காங்க. சோ கண்டிப்பா அவங்க திமுக சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இது மாதிரியான செய்திகள் போடுவாங்க. அதை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இங்க இருக்கக்கூடிய அந்த மற்ற ஊடகங்கள் இருக்கு இல்லையா, இந்த news seven, news eighteen Tamil Nadu, Puthiya Thalaimurai, Thanthi, இவங்கள மாதிரியான ஆட்களாச்சும் என்ன ஏதுங்கிறத போட்டிருக்கலாம். தமிழகம் எந்த துறையில எந்த ரேங்கிங்ல இருக்காங்க, எந்த மாநிலம் முன்னோடியா இருக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல எந்த மாநிலம் இருக்கு அப்படிங்கிறதாச்சும் போட்டிருக்கலாம். ஆனா இந்த ஊடகங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா முரசொலிக்கு டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி தான் செய்திகளை போட்டுட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறமா எந்தெந்த துறையில தமிழகம் அடி வாங்கியிருக்கு, எப்படிலாம் அடி வாங்கியிருக்கு, எந்த ரேங்கிங்ல இருக்கு அப்படிங்கிறத சொல்லாம எவ்வளவு அழகா இவங்க எல்லாம் செய்திகளை போடுறாங்க பாத்தீங்களா. உண்மையாலே எங்க அவ்வளவு அழகா திமுகவிற்கு சொம்படிக்கிற மாதிரிதான் இவங்க எல்லாருமே செய்தி போட்டிருக்காங்க. தெரியாம கேக்குறேன், நீங்க போடுற செய்தியை பார்த்துதான் மக்கள் ஓ இது மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்க போறாங்களா என்ன? நீங்க உண்மையான செய்தியை போடலாம்னா மக்களுக்கு அது தெரிய போறது இல்லையா என்ன? ஜனங்க வேற எங்கேயுமே தேடி பிடிக்க மாட்டாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட பாருங்க மக்களை இந்த ஊடகங்கள் எப்படி ஏமாத்துறாங்கன்னுட்டு. திமுக இது மாதிரி செய்திகளை மடைமாற்றுவதற்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது மாதிரிலாம் பண்றாங்க. அவங்க அது மாதிரி பண்றதுல தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க ஆளுங்கட்சியா இருக்காங்க, அப்படி பண்றதை பெருசா யாரும் எடுத்துக்கவும் மாட்டாங்க. ஆனா ஜனநாயகத்தின் நான்காவது தூண் இந்த ஊடகங்கள் சொல்லிட்டு சுத்துறீங்க இல்லையா, அப்படி இருக்கக்கூடிய ஊடகங்கள் அத மாதிரி செய்திகளை போடலாமா? திமுகக்கு சொம்படிக்கிற மாதிரி செய்திகள் போடலாமா? என்ன நடந்ததோ, என்ன உண்மையான விஷயமோ, என்ன டேட்டாவோ அதை அப்படியே தானே மக்களுக்கு போடணும். அப்படி நீங்க செஞ்சீங்களா? ஆளுங்கட்சிக்கு எதிராக கேள்வி கேட்பதுதான் ஊடகத்துடைய கடமைன்னு சொல்லுவாங்க. ஆனா இது வரைக்கும் இது வரைக்கும் திமுகவிற்கு எதிராக எங்களுடைய ஊடகங்கள் கேள்வி கேட்டிருக்கா? திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதே திமுக தான் சொம்படிச்சாங்க, திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறம் திமுக தான் சொம்படிக்கிறாங்க. என்னங்க இது? இந்த ஊடகவாதிகளை பார்த்து கேக்குறேன், நீங்க எல்லாம் சோத்துல உப்பு போட்டுதான் திங்கிறீங்களா? என்ன பொழப்புடா இது? ஆஹ் இத மாதிரி ஒரு பொழப்ப யாராச்சும் பொழைப்பானா? இப்பேற்பட்ட அருவருப்பான ஊடகங்களை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை, என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை. அதை விட மோசமா இந்த கார்த்திகை செல்வம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார் பாருங்க. எப்பா அவரை பத்திலாம் நான் பேசுறதுக்கே விரும்பல. அந்த ஆள் பேரை சொல்றது கூட நான் விரும்பல. ஏன்னா அவ்வளவு மோசமா அந்த ஆள் நடந்துக்கிறாரு. நீங்களும் உங்க பங்குக்கு இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகளை நல்லா காரி துப்பி கழுவி ஊத்திட்டு போங்க. கமெண்ட்ல நல்லா காரி துப்புங்க. மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நினைவிருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.